தேடி வந்தாய் நீதான் நீதான், தேட வைத்தாய் நீதான் நீதான், புதையல் போல் கிடைத்தவளும் நீதான் நீதான், எனக்கு இன்று பிரியாணி கிடைத்ததும் உன்னால் தான் உன்னால் தான். டேய், என்னடா இங்க நின்னுட்டு இருக்கிற? பூமாரி என்னமோ நீ தோட்டத்துக்கு போயிருக்கிறேன்னு சொன்னா? ஆமா சாமி, தோட்டத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. சரி, இங்க எதுக்கு நின்னுட்டு இருக்கிற? ஏ அதுவா சோனி, நீ நல்ல வேளை நீயாச்சும் வந்தியே. எனக்கு கொஞ்சம் பிரியாணி எடுத்து கொடு சோனி, ஒரு பாத்திரத்துல போட்டு. எனக்கு பிரியாணி நான் எடுத்து கொடுக்கணுமா? எதுக்குடா? ஏ சோனி சோனி, என் ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்த சோனி சாப்பிடலான்ட்டு. பார்த்தாங்க எல்லாம் நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. இவனுங்க வேற அங்க வரவே மாட்டேங்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. எடுத்துட்டு வாடா எடுத்து வாடான்னு அதான் அந்த பக்கம் மரத்தடியாவே உட்காந்துட்டு வரவே மாட்டேங்கிறானுங்க. நீ கொஞ்சம் போட்டு கொடுத்தான்னு வையி, கொண்டு போய் நாங்கள் 3 பேர் அங்கே வச்சு சாப்பிட்டுக்குவோம். அதுக்கு தான். ஓ அப்படியா? ம் சரிடா, நான் வேணா சின்ன பிள்ளை அக்கா கிட்ட சொல்றேன், அவங்க போட்டு தருவாங்க. சரி, நானே போட்டு வச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்றேன், அப்ப வந்து எடுத்துட்டு போறியா? ஆ சரி சோனி, போட்டு வச்சுட்டு ஃபோன் பண்ணு, நான் வந்து வாங்கிட்டு போறேன். ஆ சரிடா. சோனி கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து வச்சுட்டு கூப்பிடு, இவனுக்கு வேற அலமோதி கிடக்குறானுங்க திங்கறதுக்கு. சரியா? ஆ சரிடா. ஜெனி என்னம்மா எப்படி இருக்கிற? உனக்கு இங்கெல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கா? ஆ நல்லா தாம்மா இருக்கா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மா. ஏம்மா அத்தைக்கு ஏதாவது கூட மாட ஏதாவது வேலை செஞ்சு கொடுத்தியா? இல்லை மாமி, நான் எதுவுமே செய்யவே இல்லை. ஆண்டி எனக்கு எந்த வேலையும் சொல்லவே இல்லை. இல்லை ஜெனி, அதெல்லாம் சொல்லி எல்லாம் செய்யக்கூடாதும்மா, நீயே ஏதாவது செய்யணும். சின்ன சின்ன வேலையாச்சும் பாருமா, சரி? அப்பதான் அவங்களுக்கும் மேலே கொஞ்சம் பிரியமா இருக்கும். ஆ ஓகே மாமி, நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கம்மா. அத்தா மாமா சொல்கிறபடி கேட்டுட்டு நல்லா பேர் வாங்கணும், சரியா? உங்கள் அப்பாவோட பழக்க வழக்க பற்றி தெரியும்ல? ம் அப்புறம் அவங்களுக்குள்ள எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. அதை நீ நடந்துக்கிறதா அவ்வளோதான் இருக்கு. உனக்கே எல்லாம் புரியும் நினைக்கிறேன். பார்த்து புத்திசாலித்தனமாக இருந்துக்கம்மா. உன்னால இந்த குடும்பத்தில் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. ஓகே ஜெனி. அப்புறம் அவங்க பொண்ணு ஒன்று இருக்குல்ல, அந்த பொண்ணு கூட நீ நல்லா பழகிக்கணும், நல்லா பாசமாக இரு, சரியா? உன் தங்கச்சி எப்படி பார்த்துக்குவியோ அதே மாதிரி பார்த்துக்கணும். அவ கூட எந்த வித சண்டை சச்சரவெல்லாம் இருக்கக்கூடாது. ஓகே ஜெனி? ஓகே மாமி, நான் பார்த்துக்கிறேன். நான் அப்படியெல்லாம் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன் மாமி. எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்குவேன். நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் பேர் கேட்டுற மாதிரி நான் என்னைக்கும் நடந்துக்க மாட்டேன் மாமி. சரிம்மா ஜெனி, நீ பார்த்து நடந்துக்கோ. ம் இந்த படித்த பொண்ணு உனக்கே புரியும் நினைக்கிறேன். இது இன்னைக்கு நேற்று பழக்கம் இல்லைம்மா, சரியா? அவங்க 40-50 வருஷம் பழக்கம், உன்னால எதுவும் கெட்டக்கூடாது மெயினாக. ஓகே மாமி, ஓகே. சரி வாங்க மாமி, சாப்பிடுங்க வாங்க. சாப்பிட்றோம்மா சாப்பிட்றோம். அப்பா எல்லாம் பேசிட்டு இருந்தாரு, வரட்டும் சேர்ந்து சாப்பிட்றோம். சரி வா ரோசி, என்னோட ரூம் எல்லாம் சுற்றி பாரு வா. ஆ ஓகேக்கா. ஜெனிமா. ஆ என்ன மாமி சொல்லுங்க. ஜெனிமா, இன்னும் 2 வாரத்தில் நாங்கள் எல்லாரும் திரும்பவும் வெளிநாட்டுக்கு போகிறோம்மா. அப்பா இதை பற்றி சொன்னாரா உங்ககிட்ட? போகணும்னு சொன்னாரு, ஆனால் 2 வீக்ஸ்லேயே மாமி. என்ன மாமி இன்னும் நீங்கள் டைம் இருக்கு, லேட்டாக தான் போவீங்கன்னு நினைச்சேன். இல்லைம்மா ஜெனி, கல்யாண வேலையில் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நான் தான் மறந்துட்டேன். சரி அந்த நேரத்தில் சொன்னால் நீ ஏதாவது ஃபீல் பண்ணுவேன்னு நினச்சி தான் உங்கள் அப்பா சொல்லாமல் விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். நாங்கள் இங்கே 2 வீக்ஸ் மட்டும் தான் இருப்போம். அதுக்கப்புறம் போய் அங்கே எல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டு அப்புறமா மறுபடியும் வரோம். அதுக்குள்ளே உன் தங்கச்சி படிப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா திரும்ப வரோம்மா.
ஆமாக்கா, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவாக்கா. நானும் தான் ரோசி உன்னை ஃபீல் பண்ணுவேன். சரி, நீ அதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டாம். டெய்லி கால் பண்ண ஈவினிங்ல. காலேஜ் போயிட்டு வந்தது எனக்கு கால் பண்ணு. டெய்லி என்ன நடந்தது என்னன்னு எனக்கு டெய்லி சொல்லணும், ஓகே? ஆ ஓகேக்கா. நீ எப்பக்கா வருவ? வர ரோசி, ஃபர்ஸ்ட் நீங்கள் போங்க, அப்புறம் கொஞ்ச நாள் போகட்டும். எனக்கு ஏதாவது ஆஃபீஸில் ஏதாவது லீவ் இருக்கிற மாதிரி இருந்தால் நான் உடனே வரேன், சரியா? வந்து உங்களை பார்த்துட்டு கூட அப்புறமா வரேன். ஆ ஓகேக்கா, என்னை மறந்துட மாட்டேல? ஏன் ரோசி இப்படியெல்லாம் பேசுற நீ? சிஸ்டர், நான் எப்படி உன்னை மறப்பேன்? நீ எதை பற்றி கவலைப்படாத, சரியா?
டேய் ஜென்னி எங்கடா? ஏன் உங்கள் அம்மாட்ட பேசிட்டு இருக்கிறாள் இருக்குதாங்க. சரிடா மாப்பிள்ள, சரி நல்லபடியாக பார்த்து போயிட்டு வா உன் மாமியார் வீட்டுக்கு, ஓகேவா? உன்னோட மேரேஜ் லைஃப்பில் உன் ஒய்ஃப் கிட்ட எதுவும் அடி வாங்காமல் பத்திரமா பார்த்து பொழைச்சிக்கடா, சரியா? சரிடா மாப்பிள்ள, என்ஜாய் பண்ணு. நானும் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. வந்து 3-4 நாள் ஆகிப்போச்சு. நானும் நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு போகணும். சரியா மாப்பிள்ள? சரி கிளம்பட்டுமா? ஏய் என்னடா மச்சான், ஜென்னி வீட்டுக்கு நீ வரலையா? என்ன இப்போவே போகிறாங்கிறா? டேய் நான் எதுக்குடா ஜென்னி வீட்டுக்கு வரணும்? நீ போயிட்டு வாடா, நீ தான்டா மாப்பிள்ள. டேய் மச்சான் வாடா ப்ளீஸ்டா, நீ வந்தால் தான்டா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனக்கு இல்லாட்டி அங்கே தனியாக இருக்கவே பிடிக்காதுடா, ப்ளீஸ்டா நீ கூட வாடா. என்னடா மச்சான் இப்படி கலந்துட்டு போற பாதியிலேயே? என்னடா பாதியில் விட்டுட்டு போறேனா? என்னடா உளறிட்டு கிடக்குற? உன் மேரேஜ் முடிஞ்சு உன்ற மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு தானே நான் இப்போ போகிறேங்கிறேன். டேய் மச்சான் அதெல்லாம் சரிதான்டா, ஆனால் நீயே கூட வாடா, எனக்கு அங்கே போனால் ஒரு மாதிரியா இருக்கும்டா. டேய் போடா, இவன் வேற. உன் கல்யாணம் முடிஞ்சு உன் பொண்டாட்டி கூட உன் மாமியார் வீட்டுக்கு போற, இதுல எதுக்குடா என்னை துணை கூப்பிடுற? எனக்கு வேற வேலை இல்லையா? டேய் என்னடா மச்சான் இப்படியெல்லாம் பேசுறா? ஏய் பின்ன என்னடா ஏதாவது திட்டிட்டு போறேன், கம்முன்னு போயிரு. ஜென்னி புள்ள வந்தது இல்லடா, தனியாக தான் நீங்க வந்தது. உங்க வீட்டுல இப்போ தனியாக தான் இருக்குது. அந்த புள்ள என்னமோ துணைக்கெல்லாம் கூட்டிட்டு வந்த மாதிரியா பேசிட்டு இருக்கிற? நீ போய் இன்னைக்கு அதுவும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் இருப்பாங்கறா, அவங்களும் சரின்ட்டாங்க. போய் இன்னைக்கு அதுவும் இப்போ பாரு ஈவினிங் ஆகி போச்சு. போய் ஒரே ஒரு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில் வர போற, ஏதாவது சாப்பிட்டுட்டு. அதுக்குள்ள என்னடா என்னமோ சரியான பயந்தாங்கோலியா இருக்கா, பொண்ணு வீட்டுக்கு போறதுக்கு இப்படி பயப்படுறா? டேய் என்னடா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா? நீ வந்தா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்குடா, அதுக்கு தான்டா கூப்பிட்டேன். அதை நீ என்னடா என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறா? ஆமாடா, நான் கூட வந்து உனக்கு காவலுக்கு உட்காந்துட்டு இருக்கிறேன், நீ அப்புறம் போய் தூங்க போயிடுவேன் மாமியார் வீட்டில் உன் மண்டாட்டி கூட்டிகிட்டு. நான் வெடி வெடி என்ன மொட்டை மாட்டியில் நிலவை பார்த்துட்டு படுத்துட்டு இருக்கிறதா தன்னை போல? போடா, எனக்கு வேறு வேலை இல்லை பாரு. நான் போய் நல்லா இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் ஆஃபீஸ் கிளம்பணும். ஐயோ இதுக்கு மேல எல்லாம் நான் இங்கே இருக்க மாட்டேன்ப்பா, நான் கிளம்புறேன்ப்பா. பாலு சாப்பிட்டுட்டு போகலாமா? தோட்டத்தில இன்னும் பார்த்தது இல்ல, வா சுற்றி பார்த்துட்டு வருவியாம்மா. ஏமாச்சான் போலாமா தோட்டத்து பக்கம்? இல்லை மாப்பிள்ள நானும் வரல, இதான் உன்ற நண்பனை கூட்டிகிட்டு போங்க, எனக்கு கொஞ்சம் வேலை அவசர வேலையை வெளியே போக வேண்டியது ஜோலி இருக்கு மாப்பிள்ள, தப்பா நினச்சிக்காதீங்க. நான் சரி இன்னைக்கு பையன் என்ன கூட்டிகிட்டு போகிறாங்களே மறு வீட்டுக்குன்னு சொல்லிதான் சரி நான் ஒரு வீட்டுக்கு வந்துட்டு போகலான்ட்டு வந்தேன். நீங்கள் பாலு வேணா கூட்டிகிட்டு போங்க. என்ன மச்சான் நீங்கள் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன். அதுக்கு இல்லை மாப்பிள்ள வந்துடுவேன், ஆனால் இப்போ கொஞ்சம் அவசர வேலை இருக்குது வருங்க, அதுக்கு தான் மாப்பிள்ள சொன்னேன். சரி மச்சான், சரி பாலு நாம வேணா போகலாமா, வரியா?
டேய் இல்லடா சம்மந்தி, இப்போ எதுக்குடா, இன்னொரு நாளைக்கு வேணா போகலாம்டா. பாரு இன்னைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு வேற கூட்டிகிட்டு போகணும். நீ தோட்டத்து பார்க்குறக்கெல்லாம் வந்தேன்னா நேரமாகி போயிருண்டா. அப்புறம் நல்ல நேரத்தில் தான் போகணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதுக்கு வேறு வீட்டில் பேச ஆரம்பிச்சிருவாங்கடா. இனிமேல் வேணா அடுத்த வாட்டி ஏதாவது வரும்போது வேணா அப்போ வேணா தோட்டத்து பக்கம் போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். நானும் வரணும்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். இன்னொரு நாளைக்கு வேணா போகலாம்ப்பா. ஆ சரிடா சம்மந்தி. சரி சரி சரி, அப்போ இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம். சரி வாங்க, சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சாம்மா, வாங்க சாப்பிட போகலாம். வாங்க மச்சான் சாப்பிட்றதுக்கு.
என்னங்க என்னங்க அண்ணா, அவர் கூட்டிட்டு வாங்கண்ணா சாப்பிட்றதுக்கு.
ஆ வர காளிமா, வரேன். சரி வாங்க மாப்பிள்ள போகலாம். அதான் காளிமாவை கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சரி வாங்க பாலு, சாப்பிடலாம் வாங்க. டேய் சம்மந்தி, அப்புறம் இன்னொரு விஷயம்டா. நான் இன்னும் 2 வீக்ஸில் ஃபாரின் கிளம்புறேன்டா. நானே உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், இந்த கல்யாண வேலையில மறந்துட்டேன்டா. டேய் என்னடா சொல்கிற, அதுக்குள்ளே போறியா? ஆமாண்டா, 2 மாதம் லீவு தாண்டா எடுத்துகிட்டு வந்தேன். பாரு இப்போ 3 மாசமே ஆகி போச்சுடா. இன்னும் எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு 2 வாரம் தான்டா இருக்கு. அப்புறம் போகணும். அப்புறம் பொண்ணுக்கு வேற, அடுத்த பொண்ணு வேற படிச்சுட்டு இருக்கிறா, அவளுக்கு லீவெல்லாம் முடியுது. சரி அதனால தான்டா நான் போயிட்டு அப்புறம் இன்னொரு டைம் வரேன், சரியா? என்னடா நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருப்பேன்னு பார்த்தா புள்ளை கல்யாணம் வச்ச கையோட இப்போ கிளம்புறாங்கிற. ஏ ஆமாண்டா, என்னடா பண்ண சொல்ற? நீ வேணா ஒரு நாளைக்கு எல்லாரும் குடும்பத்தோட அங்கே வாங்கடா, நான் வேணா டிக்கெட் போட்டு தரேன். ஆ பார்க்கலாம்டா பார்க்கலாம். என்ற பொண்டாட்டி இந்த காளியமா கூப்பிட்டா அவள் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அவளுக்கு சரியா இருக்கும்பா. சரி பார்க்குறேன், எப்படி டைம் பார்த்து ஏதாவது வேலைங்க கம்மியாக இருக்கிறப்ப வேணா சொல்கிறேன், சரியா? என்னம்மா சின்ன பிள்ளை, பிரியாணி நல்லா இருக்குதா? சாப்பிட்டு பார்த்தியாம்மா?
என்ன பாய் இப்படி கேட்டுட்டீங்க? உங்கள் பிரியாணி குறை சொல்ல முடியுமா பாய்? சூப்பராக இருக்கு பாய், சூப்பராக இருக்கு பாய், செம்மையாக இருக்கு.
அவ தின்னு பார்த்துட்டா சொல்றா. நான் இன்னும் சாப்பிடவே இல்லையே, நான் என்னத்த சொல்றது?
என்னம்மா நீ எதுவும் சொல்லல?
நான் இன்னும் சாப்பிடல பாய், அதனால தான் இது சொல்லல. அதனால உங்க பிரியாணி நல்லா தான் பாய் இருக்கும், எனக்கு தெரியும்ல, ஏற்கனவே நான் சாப்பிட்டுருக்கல, அதனால சூப்பரா தான் இருக்கும் பாய்.
ஆ சரிம்மா, சரி பார்த்து ஓரத்துலயே எடுத்து போடுங்க, சரியாம்மா? சரி நான் கிளம்புறேன். உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு போலான்னு பார்த்தா அவர் ஏதோ வேலையா இருப்பாரு இருக்குது. சரி சொல்லிருமா, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
சரிங்க பாய், ரொம்ப thanks பாய், நான் கூப்பிட்டதுக்கு வந்து உடனே செஞ்சு கொடுத்தீங்க பாய்.
ஆ பரவாயில்லம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும். சரிம்மா நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க பாய், நான் வேணா வீட்டில் கொண்டு வந்து விடட்டுமா பாய்?
இல்லைம்மா பரவாயில்ல, நான் போய்க்கிறேம்மா.
ஆ சரிங்க பாய்.
சரிடி சின்னப்புல, இந்த அண்டா பொடி உள்ள கொண்டு போய் வச்சிடலாமா, இல்ல இங்க ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாமா?
உள்ளே கொண்டு போய் வைக்கலாம். இதான் அவனுக்கு ரெண்டு பேரும் அங்கே தான் நின்றுட்டு இருக்கிறானுங்க, இந்த கிருஷ்ணன் பரத்து. அவங்கள கூப்பிட்டு இதை தூக்கி கொண்டு உள்ள வைக்க சொல்ல இரு.
சின்னப்புலக்கா.
ஆ வா சோனி, வா வா.
எனக்கா பிரியாணி ரெடி ஆயிடுச்சா? வாசம் சும்மா சூப்பரா இருக்குதுக்கா.
ஆ ரெடி ஆயிடுச்சு சோனி, சாப்பிட்றியா?
இல்லக்கா, நான் நைட்டு சாப்பிட்டுக்கிறேன், இப்போ சாப்பிட்டுட்டு தாக்கா வந்தேன். அம்மா, எங்க அம்மாலாம் எங்கக்கா? இங்கே தானே வந்தாங்க?
ஆமாம் சோனி, இங்கே தான் வந்தாங்க. அதே இங்கே மரத்துக்கிட்ட தான் போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வெங்காயம் எல்லாம் அறுத்து கொடுத்துட்டு அதான் அங்கே உட்காந்து நான் பேசிட்டு இருக்கிறாங்களா இருக்குது. சாப்பிட சொன்னதுக்கு அப்புறமா சாப்பிட்டுக்கிறான்ட்டாங்க. அதனால அவங்களும் சாப்பிடவே இல்லை. நீ வேணா கொஞ்சம் சாப்பிடு சோனி, டேஸ்ட் பார்க்குறியா? கொஞ்சமாச்சும் போட்டு தரட்டுமா?
இல்லக்கா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஆனா கொஞ்சம் ஒரு பாத்திரத்துல மட்டும் கொஞ்சம் போட்டு கொடுக்காங்க. இந்த பூமாரியோட அண்ணன் கேட்டுட்டு இருக்கிறாங்கக்கா. அவங்க கூட ஏதோ ரெண்டு பசங்க வந்திருக்கிறாங்களாமா. இங்க உள்ள வந்து சாப்பிடறதுக்கு வெக்கப்பட்டுட்டு அதான் அங்கேயே நின்னுட்டானுங்க. அவ கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வர சொன்னாக்கா. அவனுக்கு மட்டும் கொஞ்சம் போட்டு கொடுக்குறீங்களா? போட்டு கொடுத்துட்டு ஃபோன் பண்ண சொன்னா வந்து எடுத்துட்டு போறானா.
அப்படியா? சரி சரி, அவனை வர சொல்லு, நான் போட்டு வைக்கிறேன்.
ஆ சரிங்கக்கா, சரி நான் உனக்கு கால் பண்றேன்.
ஆ சரி சோனி.
ஏ சின்ன புள்ள, சரி வாடி. இவனுங்க என்னமோ அங்கேயே நின்று பேசிட்டே இருக்கிறானுங்க, என்னத்தை தான் பேசுவானுங்கன்னு தெரியல. இந்த பசங்க இந்த பக்கமே வரவே மாட்டேங்கிறாங்க. சரி புடி நீயே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு போய் அங்கே வச்சுட்டு, அதான் அவ வேற சோனி ஏதோ கேட்கற ஒரு பாத்திரத்துல, அவன் வீட்டுக்குள்ள தானே இருக்கும், அந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே போட்டு கொடுத்துட்டு கொடுத்து அனுப்பலாம். அவன் வேற சாப்பிட்டு பசியோட இருப்பானே என்னமோ மலரக்கா பையன்.
ஆ சரிடி நிலா, சரி வா, நாமளே தூக்கிட்டு போகலாம். நீ வேற என்ன சாப்பிடல, நான் சோனி போட்டு கொடுத்துட்டு நீ சாப்பிடு. அந்த அக்காங்க தான் அப்புறமேல சாப்பிட்றாங்கிறாங்க, நீயாச்சும் சாப்பிடுடி கொஞ்சம் இப்போ.
ஆ பின்ன நான் சாப்பிடாம, நான் சாப்பிட்றதுக்கு உள்ளே கூப்பிடுறேன், தட்டு உள்ள தானே போய் இருக்கோன்னு. சரி அதுக்கு தான் இதை தூக்கிட்டு போய் உள்ளேயே வச்சுட்டு அப்படியே ஒரு தட்டிலேயே போட்டு சாப்பிடலான்னு இருக்கிறேன். நான் அவங்க வேற எல்லாம் கிளம்பிட்டாங்களா? சின்ன புள்ள இருக்கிறாங்களா உள்ள?
அதான் அவங்களாம் சாப்பிட்டாச்சுடியே, அந்த பக்கம் தான் உட்காந்துருக்குறாங்க, இப்போ கிளம்பிடுவாங்க.
அப்பா தூக்கு தூக்கு சின்ன புள்ள தூக்கு தூக்கு. என்னடி இவ்வளோ வெயிட்டா இருக்குது? நான் கூட லேசா இருக்குன்னு நினைச்சா இவ்வளோ கனமா இருக்குதே.
ஏடி அதுக்கு தான் நான் சொன்னேன் அந்த பசங்களை கூப்பிட்டு எடுத்து வைக்கலான்னு. பெரிய விளையாட்டு நாமளே தூக்கி வைக்கலான்னு சொன்னேன். என்ன பண்ணுறது, இப்படி இறக்கலாமா? அவனுங்களே கூப்பிட்டுமா? வெயிட்டு தூக்க முடியல உனக்கு.
சரி வா வா, எப்படியோ பிடிக்கிறேன். இதுக்கே என்ன முடியலன்னா இன்னும் சாதிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது நாம. நான் வேற என்னென்னமோ யோசிச்சு வச்சுட்டு இருக்கிறேன். இந்த பிரியாணி சட்டி தூக்க முடியலன்னா அப்புறம் அவ்வளோதான். வா வா புடி, எப்படியோ தூக்கிட்டு போய் வச்சிடலாம். டேய் ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு? இவ்வளோ நேரம் மேடம் வந்து வாங்கிட்டு போறதுக்கு. இந்தா புடி. ஆ கொண்டா கொண்டா சோனி, அதுக்குள்ள திடீர்னு அவசர அழைப்பா வந்துருச்சா, அதுக்கு தான் போயிட்டேன். என்னடா அவசர அழைப்பு? உன்னையெல்லாம் எவன்டா கூப்பிடுறான்? ஐயோ சோனி, இதெல்லாம் கூப்பிட்டு போற அழைப்பு இல்ல, தானா வர அழைப்பு. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. விடு விடு. என்னடா அழைப்பு இழைப்புன்னு இருக்கிற? அப்படி யாரடா உன்னை கூப்பிட்டாங்க? காலேஜ்ல இருந்து யாராவது போன் ஏதாவது பண்ணாங்களா? ஏண்டா? ஐயோ இந்த புள்ளைக்கு என்ன சொன்னா புரியாதா இருக்குது. இது இயற்கை உபாத அழைப்பு, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. அட தூ, இதுக்கு இவ்வளவு பில்டப் கொடுத்தியா? சரி இந்தா கொண்டு போய் எல்லாம் தின்னுங்க. எங்க உன்னோட லெஃப்ட் ரைட் அவனுங்க? அதான் அவனுக்கு தான் அந்த மரத்தடியால உட்கார்ந்துருக்கானுங்க. சரி சரி. அம்மா என்னது சில்லி எல்லாம் என்னமோ போடுறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் காணோம், முட்டையும் காணோம், அப்புறம் என்ன தயிர் பச்சடி காணோம், வெறும் பிரியாணி மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கிற. ஏ சோனி, டேய் அவங்க அக்கா இதுதான்டா போட்டு கொடுத்தாங்க, அதெல்லாம் வேணும்னா நீ அங்கேயே வந்து சாப்பிட்டுருக்கோன்னு. அவங்க எல்லாத்தையும் போட்டு கொடுப்பாங்களா? இதுதான் கொடுத்தாங்க கொடுக்க சொல்லி. அப்படியா? சரி சரி, இவனுங்களுக்கு இதுவே ஜாஸ்தி. சரி நான் அவங்களுக்கு கூட கொஞ்சம் லைட்டா சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து நைட்டுக்கு வேணா அங்க சாப்பிட்டுக்கிறேன், சரியா? முடிஞ்ச எங்க அம்மாட்ட போட்டு கொடுக்க சொல்லு, நான் நைட்டுக்கு போய் வீட்டுல சாப்பிட்டுக்கிறேன். சரி இவங்களுக்கு இது போதும். சரி கொண்டு போற சோனி, பாய். Thanks Sony கொண்டு வந்ததுக்கு. போட போட, ரொம்ப மினுக்கிட்டு இருக்காத, போ கொட்டிக்கோங்க. எவனாவது வர்றாங்க பாரு எடுத்துட்டு போறதுக்கு. டேய் கதிரே, ஆதி பிரியாணி வந்துருச்சுடா, சாப்பிட ரெடி ஆகுங்க. ஆ பிரியாணி செம்ம வாசமா இருக்குதே. எந்திரிச்சு வரானுங்க பாரு. பிரியாணி வந்தாவே உனக்கு வருவானுங்க, வாசத்தை பார்த்து வந்துட்டு இருக்கிறானுங்க பாரு. இவ்வளவு நேரம் நம்ம கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்த நாய் மாதிரி எவனா திரும்பி பார்த்தானா இப்ப வரானுங்க பாரு ரெண்டு பேரு. எங்க இந்த மலர் சீத்தை இங்க தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, ஆளவே காணோம். சின்னப்புலா, அடியே சின்னப்புலா, நிலா. ஆ என்ன காளியம்மாக்கா? என்ன நிலா நீ சாப்பிட்டியா? ஆ நானும் சின்ன புள்ள இப்பதாக்கா சாப்பிட்டுட்டு வந்தோம். அப்படியா? சரி சரி. அம்மா இந்த மலர் சீத்தை இங்க தான் உட்காந்துட்டு இருந்தாங்க பேசிட்டு, அவங்க இன்னும் சாப்பிட கூட இல்ல. வந்து பார்த்து சரி அப்புறம் கூப்பிடலான்ட்டு ஆளவே காணோம். ரெண்டு பேரும் எங்க போனாங்க? ஏதாவது தெரியுமா உனக்கு?
ஆமா இல்ல, நானே கவனிக்கவே இல்லை. நீ அங்கே பிரியாணி செஞ்சுட்டு இருந்த பக்கமே அங்கே இருந்துட்டுனா அதனால பார்க்கவே இல்லையே இந்த அக்கா அவங்கள. ஏண்டி குந்தாணி, நீ ஏதாவது பார்த்தியா?
இல்லடி சின்ன புள்ள, நானும் பார்க்கவே இல்லை. நானும் உன் கூட தானடி இருந்தேன்.
ஆமா, நீ என் கூட தான் இருந்த.
இல்ல, நான் கூட ஏதாவது வீட்டுக்கு போக வேண்டாம், இங்கே இருங்க அப்புறம் போலான்னு சரின்ட்டு சொன்னாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா காணுமே ஆளை. ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? அப்ப நீங்க சொல்லியிருந்தாங்க இங்க தான் இருந்திருப்பாங்க. இங்க பக்கத்துல தான் எங்கேயாச்சும் இருப்பாங்களே என்னமோ. என்னன்னு ஒண்ணு தெரியலையேடி. சரி, நீ எதுக்கு மலர்க்கா சீதாக்கா யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி கேக்குறியா? ஆ சரிங்க காளிமாக்கா, நான் ஃபோன் பண்ணி பார்க்கறேன். சரியா? சரி நீலா, நீ அவங்கள ஃபோன் பண்ணி எங்கன்னு கேளு, வர சொல்லு. அவங்க இன்னும் சாப்பிட கூட இல்லை. சின்ன புள்ள, இந்த ஜென்னி வீட்டுல எல்லாரும் கிளம்பிட்டாங்கடி. சரி வா, அவங்க கிளம்புறப்போ அவங்க சொல்லிட்டு போறதுக்கு நிப்பாங்கல்ல, வா கிருஷ்ணன் அனுப்பிட்டு அப்புறம் வருவியாமா. நீலா, நீ அதுக்குள்ள ஃபோன் பண்ணி என்னன்னு கேளு. ஆ சரிங்க காளிமாக்கா. சரி, நீங்க போய் பையனை அனுப்பி வைங்க, நான் அதுக்குள்ள என்னன்னு கேட்கறேன்.
சரி நிலா, நீ ஃபோன் பண்ணிட்டு நீயும் போயிடாத எங்கேயாச்சும், இங்கே இரு, வந்துடுறேன்.
ஆ சரி சின்ன புள்ள, நான் இங்கே இருக்கிறேன், போய் பாரு போதும், அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்களாட்டு இருக்குது. சின்ன புள்ள, ஏ சின்ன புள்ள, சீக்கிரம் வாடி.
ஆ இதான் வந்துட்டேன் நீ. சரி நிலா, இருடி வர்றேன்.
இவங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ள எங்க போனாங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.